இருக்கு, நீங்கள் வளர்ந்துட்டு இருக்கிறீங்க, சபை மக்கள் வளர்ந்துட்டு இருக்கிறீங்க, உங்கள் குடும்பம் வளர்ந்துட்டுருக்கு, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்துட்டு இருக்கு, நம்ம வளர்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய அற்புதம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். எத்தனை புரியுது? ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்து தேசத்தில் வச்சு நடந்ததெல்லாம் என்னது? அந்த அந்த நதியை ரத்தமாக மாற்றுறது, அந்த மாதிரி காரியங்கள் தான் நடந்துட்டு இருந்துச்சு. சின்ன சின்னதெல்லாம் முதல்ல பழகுறாங்க. அதுக்கு பிறகு தான் செங்கடலை ரெண்டாக பிளக்கிறாரு. வானத்துலேருந்து மண்ணா விழுது, வனாந்திரத்தில் காடரிச்செல்லாம் வருது. சொல்லுங்கள், பெரிய பெரிய அற்புதம் நடக்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன அற்புதத்தில் நம்மளை பழக்கிறார். இல்லைன்னா நெஞ்சு வெடிச்சிடும், டொமார் அப்படின்றோம். 22க்கே நெஞ்சு வெடிச்சிருந்தோம்னா அப்புறம் கஷ்டம் பாருங்க. 2 லட்சம் ஆத்தி அப்படின்றோம். அதனால உண்மையிலே நம்ம நலனுக்காக தான் நம்மளுடைய விசுவாசத்தின் அந்த கெப்பாசிட்டி வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் பாருங்க. அதன் பிரகாரம் தான் நமக்கு நடக்கும். ஓகே, அப்படியே உங்கள் விசுவாசத்தை அப்பா வர்த்திக்க பண்ணுவார். ஆமாம், இதை செய்தவர் அடுத்து அடுத்து பெரிய காரியங்களை செய்வார். அதனால தான் பெரிய தேவையில் வந்து நிற்கிறீங்க. சின்ன சின்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ண நீங்கள் அடுத்து பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் முன்னேறி போகிறீங்க விசுவாசத்தில். புரியுதுங்களா? தேவன் உங்களை பெரிய லெவலில் சாட்சியை நிறுத்துகிறார். அதனால் எதிர்பாருங்க, எவ்வளோ பெரிய தேவையில் இருந்தாலும் இதையும் தேவன் சந்திப்பார். உங்களை வெட்கப்பட விட மாட்டார். இந்த வருஷத்தில் பாருங்கள், கரங்களை தட்டி ஆமேன். யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக பேசிட்டு நீங்கள் வெட்கப்பட்டுருவீங்க, உங்களை குறித்து குறைச்சி மதிப்பிடுறாங்களோ அவங்க வெட்கப்படும்படி செய்வார். ஆமேன். எத்தனை நம்புறீங்க? நீங்கள் வெட்கப்பட்டு போய் உங்களை வெட்கப்பட வச்சிருவார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களே, அவங்க வெட்கப்பட்டு போகும்படி செய்வார். அப்படிலாம் நீங்கள் தோற்று போக மாட்டீங்க. கெத்தா தேவனுடைய பிள்ளையா நிற்பீங்க. எத்தனை பேர் புரியுது? ஆமேன், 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 ஆமேன். உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கு தெரியாமல் தெரியாமல் ஒளிச்சு ஒளிச்சு மறைச்சு மறைச்சு பேசின வாய் உங்களை புகழ்ந்து பேசும்படி பண்ணுவார். ஆமேன். எவ்வளோக்குள்ளே உங்களுக்கு தெரியாமல் ஒளிச்சு ஒளிச்சு மற்றவங்ககிட்ட பேசுனாங்களோ அவ்வளோக்குள்ளே புகழ்ந்து பேசும்படி செய்வார். கையை தட்டி ஆமேன். எத்தனை பேர் புரியுது? சொல்லுங்கள். எனக்கு தெரியாமல் என் லைஃப்பில் இருக்கிற பிரச்சனையை காட்டி என்னை இகழ்ந்து என்னை தூசித்து எனக்கு விரோதமாக எவ்வளோ பேசியிருந்தாலும், ஆமாம், எனக்கு ஒரு நல்ல அப்பா இருக்கிறார், எனக்கு ஒரு நல்ல தேவன் இருக்கிறார், எனக்கு நீதி செய்கிற ஒரு அப்பா இருக்கிறார். அதே வாய் அநேகர்கிட்ட உங்களை புகழ்ந்து பேசும்படி வைப்பார். கையை தட்டி. எனக்கு தெரியும் இப்படி வருவாங்கன்னு தெரியும், எனக்கு தெரியும் இவன் இந்த பிள்ளை இப்படி வரும் தெரியும், இந்த பையன் இப்படி வருவான்னு தெரியும், எனக்கு அப்போவே தெரியும், அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு புகழ்ந்து பேசுவாங்க. நீங்கள் அசால்ட்டாக போய்கிட்டே இருப்பீங்க. ஆமீன். எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. எல்லா புகழும் இயேசுக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஓகே, தைரியமாக இருங்க. கர்த்தர் தாமே முடியாது. ஏதோ சும்மா பிரதர் பேச்சுக்கு சொல்கிறான்னு நினச்சிறாங்க, ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்.